ஒரு நாடே ஒருத்தருக்கு கீழே இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அதுதாங்க North Korea. North Korea Kim ஜாங்க்கு கீழே தான் இருக்குது. இந்த உலகத்தில் இல்லாத ரூல்ஸ் எல்லாம் போடுற ஒரு தனிப்பட்ட நாடு தான் எந்த ஒரு நார்த் கொரியா. அப்படி என்ன விஷயம்லாம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஆறு மில்லியன் மக்களுக்கும் மேலே ஃபுட்டு தேவைப்படுது. சின்ன வயசுலேயே ஆர்மிக்கு தலைமை தான் அங்கே ரொம்பவுமே முக்கியமானது.
சேரணும்.
ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், லாஸ்ன்னு சொல்லி எக்கச்சக்கமான விஷயங்கள் எல்லாமே அந்த நாட்டில் இருக்குது. ஸோ இதை பற்றியெல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Triplets as national treasures. North கொரியாவில் ஒரு புது ஒரு சட்டம் இருக்குது. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேமிலி மூலமாக இந்த நார்த் கொரியாவுக்கு மூணு சில்ட்ரன்ஸ் கிடச்சாங்கன்னா, அதாவது இன்னும் தெளிவாக சொன்னால் ஒரு குடும்பத்தில் மூணு குழந்தை பிறந்துச்சுன்னா அது ட்ரிப்ளெட்ஸ் ஃபங்க்ஷன் சொல்லி செம்மையாக கொண்டாடுவாங்க. அவங்கள ரொம்பவுமே பத்திரமா ரொம்ப கேராக பார்த்துப்பாங்க.
அவங்கள
முக்கியமாக பியாங்யாங் சிட்டியில் வந்து சேர்ப்பாங்க. அதுதான் நார்த் கொரியாவில் இருக்கிற ஒரு பெரிய சிட்டி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். பொண்ணாக பிறந்ததுன்னா கோல்டு ரிங்கு, பையனாக பிறந்தாங்கன்னா சில்வர் நைஃபு அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான விஷயங்கள்.
ஸோ அப்படி
அதுவும் பிறந்த கொஞ்ச நாளில் அதுக்கப்புறம் நர்சரி, ஸ்கூலு, எஜுகேஷனு, அப்புறம் சொல்லி எக்கச்சக்கமான சகல வசதிகள் பண்ணி கொடுப்பாங்க.
மில்க்
இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்தில் மூணு குழந்தை பிறந்துச்சுன்னா பாப்புலேஷன் பண்ணி தராங்க.
அதிகம்
அதுவும் நார்த் கொரியாவுக்கு. அது மட்டும் இல்லாமல் நார்த் கொரியாவில் முக்கியமாக அந்த வளர்கிற குழந்தைங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறதுனா ஒரு அடிமை மாதிரி தான் வளரணும். ஸோ பாப்புலேஷன் தரதில் அந்த குடும்பத்துக்கு ஒரு முக்கிய பொறுப்பு இருக்கிறதுனால எந்த சகல வசதிகள் பண்ணி தராங்க.
பண்ணி.
ஏன்னா இந்த மூணு குழந்தையும் வருங்காலத்தில் கிம்ஜாங்க்கு கீழே வேலை செய்ய போகிறதுனால கிம்ஜாங்க்கு ஒரே சந்தோஷம். அதனால தான் இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ப்ரியாரிட்டிஸ் இன் கிரிசிஸ். நார்த் கொரியாவில் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத இன்னொரு சூப்பரான ஒரு சம்பவம் இருக்குது, அதை கேளுங்க. அதாவது இப்போ நார்த் கொரியா மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு நாட்டில் டிசாஸ்டர் வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம வீட்டு மக்கள் வீட்டில் இருக்க முக்கியமான பொருள்லாம் எடுத்துகிட்டு வெளியில் வருவோம்ல. ஆனால் நார்த் கொரியாவில் முக்கியமாக நார்த் கொரியாவோட அந்த லீடரோட அப்பாவும் தாத்தாவும் ஃபோட்டோ இருக்கும். கன்ஃபார்ம் எல்லார் வீட்லேயும் இருக்கும். அந்த ஃபோட்டோக்கு ஒரு குட்டி டேமேஜ் கூட வராமல் அந்த ஃபோட்டோவை முதல்ல எடுத்துகிட்டு போய் காப்பாற்றணும். அதுக்கப்புறமா தான் இவங்களே இவங்களை காப்பாற்றிக்கணுமா அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு இஜாலா குஜாலாலாம் ஒன்று இருக்குது. என்னடா உயிரே போகுது ஃபோட்டோ போனால் தப்பான்னு கேட்டிங்கன்னா தப்பு தான். அந்த நாட்டில் அந்த ரெண்டு ஃபோட்டோ கருகி போச்சு, எரிஞ்சு போச்சு, கீழே விழுந்து உடஞ்சி போச்சுன்னா காரணம் நீங்கள் தான் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். டண்டனக்கடி டனங்கனக்கா டண்டனா. இந்த மாதிரி சம்பவம்லாம் இப்போ இது நடந்திருக்காடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு அம்மா அவங்க வீட்டில் தீ பற்றி எரியுது. ஸோ அவங்க வீட்டில் இருக்கிற ரெண்டு குழந்தைங்களை காப்பாற்றுறதுக்காக அந்த ஃபோட்டோஸை அப்படியே விட்டுட்டாங்க. அந்த ஃபோட்டோவை செம்மையாக டேமேஜ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கள போலீஸ் கைது பண்ணி அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பெரிய ஃபைன் அமௌண்ட்டு போடுறாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப என்ன கொடுமைடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருங்க இன்னும் நிறைய இருக்கே. அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது silent role of Ri Sol Ju. இந்த ரீ சோ ஜூல் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிம் ஜாங்கோட அபூர்வ மனைவி.
ஸோ இவங்க இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த பொலிட்டிக்கலில், அதாவது இந்த கொஞ்சம் கட்சியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இந்த கூவுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி கூவிட்டு இருக்காங்க. ஸோ தலைவருக்கும் அதுக்கப்புறம் ரொம்ப பிடிச்சி போய் ஒரு காதலில் போய் அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இவங்களை கல்யாணம் பண்ணிட்ட பேருக்கு கிம் ஜாங் போகிற எல்லா ஃபங்க்ஷன்லேயும் மோஸ்ட்லி இவங்களும் வருவாங்க. ஆனால் எல்லா நேரத்துலையும் இவங்க ரொம்பவுமே அமைதியாக ஜென்ரலாக ஏதோ நான் வேறு வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்த மாதிரி நடந்துப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் தெரியுது, இது கிம் டைனாஸ்டியோட ஒரு பெரிய ஒரு ஐடியா அப்படின்னு. இப்போ நான் சொல்கிறது கொஞ்சம் அப்படி நினச்சி பாருங்களேன். அதாவது ரொம்ப பேசிகிட்டு இருக்கவங்களே கிம் ஜாங்க்கு ஒய்ஃபாக மாறிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கிம் ஜாங் போகிற இடத்துலலாம் இவங்களும் வராங்க. ஸோ இவங்க எதுவுமே பேச மாட்டுறாங்க. ஸோ தன்னோட ஒய்ஃபே, அதாவது அவ்வளோ பெரிய பொலிட்டிக்கல் லீடர் வாய்ஸ் கொடுக்குறவங்களே அங்கே போய் அமைதியாக இருக்காங்கன்னா இந்த மற்ற நாட்டு மக்கள், அதாவது அந்த உங்கள் நாட்டு மக்கள் எப்படி இருக்கணுன்றதை இது மூலமாக தெரிஞ்சுப்பீங்க. இதனாலே பார்த்தீங்கன்னா நார்த் கொரியாவில் ஆர்ப்பாட்டம் ஆக்ரோஷம்னு சொல்லி அடிக்கடி தேவையில்லாத அந்த என்ன சொல்லுவாங்க போராட்டங்கள்லாம் நடக்காமல் இருக்கும். ஸோ அங்கே பேசுகிறது கேட்கணுன்னா கிம்ஜாங்கோட குரல் மட்டும் தான் கேட்கணும். அதையும் தாண்டி மக்களோட சத்தம் கேட்கணும்னா அது வெறும் கைத்தட்டல் சத்தம் மட்டுமா தான் இருக்கணும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஸ்ட்ரிக்ட் அப்பியரன்ஸ் ரூல்.
இப்பெல்லாம்
இப்போல்லாம் நம்ம வடநாடு மற்றும் நம் தமிழ்நாட்டில் நடக்கும் சில சம்பவங்கள் மாதிரியெல்லாம் நார்த் கொரியாவில் நடக்கவே நடக்காது. அதாவது டைட் ஃபீட் போடுறது, இந்த டாப்பு க்ரூஸ் போடுறது, பொண்ணுங்க வேறு மாதிரி ட்ரெஸ் போடுறது, இடுப்பு தெரிகிற மாதிரி ட்ரெஸ்ஸு போடுறது, அந்த மாதிரியெல்லாம் நார்த் கொரியாவில் நீங்கள் பார்க்க. ஏன்னா நார்த் கொரியா காலங்காலமும் ட்ரெடிஷ்னல் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க.
பார்க்கவே முடியாது.
மாடர்ன் ட்ரெஸ்னால் இந்த கல்ச்சர், ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்னால் இந்த கல்ச்சர் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான ஒரு ரூலை க ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த ரூலை பார்க்குறப்ப சரி இதில் வேணால் நார்த் கொரியா பெட்டரா அப்படின்ற மாதிரிலாம் சில விஷயம் தோணுது. ஸோ ஆனால் அதுக்குன்னு சொல்லி இதுவே நம்மளால் எப்பயுமே போட்டுனே இருக்க முடியாதுல்ல. ஸோ நம்மளுக்கும் பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எல்லாம் இருக்கும், அதையும் போடணும். ஆனால் அதெல்லாம் அங்கே விடவே மாட்டாங்க. ஸோ ஸ்கூல் டைம்லேருந்து பசங்களை பழக வச்சு இந்த சிட்டிசன்ஸ், அங்கே இருக்கிற லேடிஸ் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான ரூல்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் பார்க்குற மாதிரி டைட் ஃபிட்டு, ஸ்கின்னி ஜீன்ஸு, இந்த ஆஃப் நேக்கடு ட்ரெஸ்ஸு இதெல்லாம் எதுவுமே நீங்கள் நார்த் கொரியாவில் பார்க்க முடியாது. ஸோ வெஸ்டர்ன் கல்ச்சரே வந்து அங்கே பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிருவாங்க. அதே தப்பி தவறி நீங்களும் ஒரு வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸை போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது யாராவது பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, முக்கியமாக ஏதாவது அந்த நாட்டு அதிகாரிகள், அந்த போலீஸ் இதெல்லாம் பார்த்துட்டாங்கன்னா உங்களுக்கு தக்க தண்டனை வழங்கப்படும். ஏன் இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் தரீங்க, ஏன் வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸை போட்டால் நாங்கள் என்ன குறைச்சலா அப்படின்னு கேட்டால் அதுக்கு அந்த நாட்டோட ரூல்ஸ் படி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போடுறது மூலமாக நீங்கள் மற்ற நாட்டிலேருந்து தனியாக தெரிவிங்க. ஸோ அப்படி தனியாக தெரியறது மூலமாக நம்ம நாட்டுக்குன்னு சொல்லி ஒரு தனி அடையாளம் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அடப்பாவீங்களா, இது என்னடா புது ரூல்ஸாக இருக்குது அப்படின்ற மாதிரி தானே இருக்குது. அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிறது banned brands and hidden luxuries. அதாவது நார்த் கொரியாவில் மில்லியன்ஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸை வந்து ஒளிச்சு வச்சுருக்காங்க. அதாவது நார்த் கொரியா மக்களுக்கு நம்ம இந்தியாலேயோ இல்லை வெளிநாட்டில் யூஸ் பண்ணுற பொருட்களோ அசால்ட்டாக கிடைக்கவே கிடைக்காது. உதாரணத்துக்கு நம்ம டெய்லி யூஸ் குடிக்கிற கொக்கோ கோலாவே வந்து பார்த்திங்கன்னா நார்த் கொரியாவில் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் மெக்டொனால்ட்ஸ்னு ஒன்று இருக்கும்ல ஃபேமஸாக, அது நார்த் கொரியாவில் கிடையவே கிடையாது. இதுக்கு பதிலாக நார்த் கொரியாவே தயாரிக்கிற சில விஷயங்கள் அப்படியே நம்மளை பார்த்து காப்பி அடிக்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் அதெல்லாம் வேறு டேஸ்ட்டில் வேறு பேரில் இருக்கும்.
முக்கியமாக நீங்கள் ஒரு சிக்கன் பர்கர் சாப்பிடணும், சிம்பிள். இந்த சிக்கன் பர்கர் சாப்பிடணும்னா நார்த் கொரியாவில் பியாங்யங் அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் போய் ஆகணும். இதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பியாங்யங் சிட்டியில் வந்து அதிகமாக டூரிஸ்ட், அதாவது நார்த் கொரியா விசிட் பண்ணுறதுக்குன்னு டூரிஸ்ட் வருவாங்க. அவங்களும் அந்த அந்த இடத்துல தான் சுற்றுவாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த பர்கர், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷனே இருக்குது. அந்த டூரிஸ்ட் மட்டும் வரலைன்னா அந்த ஆப்ஷன் கூட நார்த் கொரியா மக்களுக்கு இருந்திருக்காது. ஸோ நார்த் கொரியாவில் இந்த பர்கர், இந்த கொக்கோ கோலா ஜூஸ் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் இருக்காது. இது மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. எக்கச்சக்கமான விஷயங்கள் நார்த் கொரியாவில் இருக்காது. உதாரணத்துக்கு நம்ம இம்போர்ட்டும் எக்ஸ்போர்ட்டும் பண்ணி எக்கச்சக்கமான பொருளை வெளிநாட்டுக்கும் நம்ம நாட்டுக்கும் மாற்றிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த மாதிரி நார்த் கொரியாவில் நடக்கவே நடக்காது. என்ன விஷயமா இருந்தாலும் எங்கள் நாட்டில் நடக்கிற எங்கள் விஷயமா தான் இருக்கணுன்றதில் நார்த் கொரியா ரொம்பவுமே கஷ்டப்படுறாங்க. சாரி, ரொம்பவுமே கட்டுப்பாடு போடுறாங்க. எப்பா எப்பாடி இவனுக்கு ஒரு எண்டே இல்லையா, இன்னுங்க இத்தனை ரூல்ஸ் போடுறான்னு கேட்டிங்கன்னா இன்னொரு ரூல்ஸையும் கேட்டு பாருங்களேன். இப்போ நம்மளாம் யூஸ் பண்ணுற மாதிரி டெய்லி கேலண்டர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் நார்த் கொரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சில வருஷங்கள் தான் இருந்தது. அதுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஜூச்சி கேலண்டர் அப்படின்னு சொல்லி ஒன்று இருந்தது. ஸோ ஜூச்சி கேலண்டர்னா நார்த் கொரியாவில் போடுற சில டைம்ஸ் அண்ட் ரூல்ஸுக்கு படி ஒரு சில விஷயங்களை போடுற ஒரு கேலண்டர். ஸோ இந்த கேலண்டர் எப்பயும் போல் ஃபாரின் டைம்லலாம் இருக்காது. ஸோ நார்த் கொரியாவின் டைம் படி இருக்கும். ஸோ இது ஏப்ரல் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, அதாவது கிம் ஜாங் சங்கு அவரோட பிறந்த நாளுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு கேலண்டரை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் நைனில் ஏதோ ஒரு குழப்பம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த ஒரு கேலண்டரை தான் ஃபாலோ பண்ணப்பட்டது. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல, அது டிஸ்கண்டினியூஷன் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஒரு கேலண்டர் நம்மளோட டெய்லி கேலண்டர் மாதிரி இருக்காது. அதாவது இந்த ஃபாரின் டைமை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணாது. இவங்களுக்குன்னு சொல்லி ஒரு டைம் இருக்கும். ஸோ இதை தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ எந்த ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சருமே ஃபாலோ பண்ணாமல், வெஸ்டர்ன் ஃபுட் சாப்பிடாம நார்த் கொரியா எப்படி இருக்காங்கன்னு தெரியாது. ஸோ நார்த் கொரியா இன்றைக்கி வரைக்கும் ஆனால் ஒரு பிரம்மாண்ட ஒரு சிட்டியாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு சாரி பிரம்மாண்ட ஒரு நாடாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே போடுற ரூல்ஸ் இதெல்லாம் ரொம்பவுமே செம கடுமையாக இருக்குது. ஸோ அதையும் தாண்டி நார்த் கொரியா வந்து ஒரு பெரிய இடத்துல தான் இருக்குது. சரி, ஓகே கைஸ், நீங்கள் எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோ பார்க்குறேன். இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு இன்னொரு சூப்பரான வீடியோ பார்க்குறேன். Tata, bye, see you.